ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்காக ரொம்பவே ஹெல்த்தியான மூணு விதமான பேபி ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. முதல் ஃபுட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணுங்க, அந்தளவுக்கு வறுக்கணும். உளுத்தம்பருப்பு வந்து சரியாக வறுக்கலைன்னா அது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, கூடவே வயிறு வலிக்கும். அதனால் நல்லா வருங்க. அது வாசனை வந்து ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்த அப்புறமா இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். நல்லா சில்லுனான அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு சூடு பண்ணலாம். அதில் ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதித்த அப்புறமா நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த உளுத்தம்பருப்பு பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பேரிச்சம்பழம் வந்து ஓரளவுக்கு வெந்த அப்புறமா இந்த பவுடர் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு திக்காக வந்து இது நல்லா ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்னென்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இல்லைனா ஒரு கிண்ணத்தில் நம்ம ரெண்டு ஸ்பூன் பவுடர் எடுக்கிறோன்னா அதில் ஒரு ரெண்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா அதில் நம்ம ஊற்றியும் செய்யலாம். இப்போ நல்லா திக்காக ரெடியான அப்புறமா இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பராக இந்த ஃபுட்டு ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப அதிகமாக ஸ்வீட்னஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க, ஜஸ்ட் லைட்டாக தான் சாப்பிடுவாங்க. அப்படின்னா நீங்கள் இதை வெறும் பேரிச்சம்பழத்தை மட்டுமே சேர்த்து கொடுக்கலாம். ஒருவேளை உங்கள் குழந்தைங்க நிறைய ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா இதில் வந்து வெல்லம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சர்க்கரை உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். இதை நல்லா கொதிக்க வச்ச அப்புறமா இறக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. உளுத்தம்பருப்பு போட்ட அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த பவுடர் வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு நல்லா வந்து சில்லுன்னு ஆன அப்புறமா அரைச்சி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். கருப்பு உளுந்தில் கூட இது நாம் செய்யலாங்க. இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். காலையில் டைமில் இல்லைனா ஈவினிங் டைமில் எந்த டைமில் வேணால் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ அடுத்த ஃபுட்டு செய்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்க இந்த மாதிரி அடுப்பில் வந்து சுட்டுக்கோங்க. கேஸில் இல்லை, அடுப்பில் சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு கேஸில் வந்து தான் சுட முடியும், அடுப்பில் சுட முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை அடுப்பில் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். வீட்டில் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம கேஸில் வந்து ஓகே குக் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக அடுப்பில் வந்து செய்யுங்க, இல்லைன்னா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கேஸில் வந்து சுடுறீங்கன்னா எப்பயாச்சும் ஒரு சில டைமில் கொடுங்க, எல்லா டைம்லையும் கேஸ்லேயே சுட்டு கொடுக்காதீங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சு நல்லா வந்து தோல் உரித்து இந்த மாதிரி மசிச்சுக்கணும். ஜஸ்ட் லைட்டாக இதில் தண்ணி வந்து ஆட் பண்ணி இதை நல்லா மசிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மசிச்ச அப்புறமா இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு, ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை கொண்டு வந்துடலாம். இப்படி பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டோவாக வந்து இதை ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம தேய்ச்சி குழந்தைங்களுக்கு ரொட்டி சப்பாத்தி செய்வோம் இல்லைங்களா, பூ அந்த மாதிரி வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். பூரி மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பூரி போல் எண்ணெயில் வந்து பொரித்து கொடுக்கலாம். ஆனால் எண்ணெயில் கொடுக்குறத விட இந்த மாதிரி பரோட்டா மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டி தேய்ச்சி நல்லா வந்து சைஸ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க உங்களுக்கு விருப்பப்படி. பிசையும் போது நான் ரெடி பண்ண அந்த மிக்ஸ் வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப ரஃப்பாக இருந்தது. அதனால தான் வந்து அதில் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணியிருந்தோம். இதை நீங்கள் ஸ்டீம் பண்ணி வேக வச்சிங்கன்னா தண்ணி லைட்டாக வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்காது, அப்படியே கூட மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தேய் தேய்ச்சி நம்ம நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக பால் பவுடர் சேர்த்து மறுபடியும் ஒரு மடி இந்த மாதிரி மடித்து இப்போ இதை மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். சின்ன சின்னதாக வந்து உருட்டி இந்த மாதிரி தேய்ச்சி குழந்தைங்களுக்கு பரோட்டா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த டேஸ்ட் ரொம்பவே யூனிக்காக இருக்கும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இதை நீங்கள் நைட்டில் குழந்தைங்களுக்கு டின்னராகவோ இல்லை காலையில் டைம்லேயோ கொடுக்கலாம். இல்லைனா ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கனாலும் சாப்பிடுவாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் போல். இதை நீங்கள் எப்படி வேணால் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு மேலே ஒரு தவாவை நல்லா சூடு பண்ணி அந்த தவாவில் இந்த பரோட்டாவை வச்சு ஜஸ்ட் லைட்டாக வந்து சின்ன சின்ன பபுள்ஸ் வந்து அப்புறமா திருப்பி போட்டு நெய்யில் ரோஸ்ட் பண்ணி கொடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் வெயிட் கெயினாகவும் ஆவாங்க. இல்லை உங்களுக்கு நெய் வேண்டான்னா நீங்கள் நெய்யை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆயில் வேணால் கூட ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வெறுமனாக வந்து ரொட்டி செஞ்சுக்கலாம். நான் வந்து நெய் செய்கிறேன். இந்த மாதிரி எப்போவும் நம்ம செய்கிறதில்ல, எப்பயாச்சும் ஒரு ஒரு தடவை செய்கிறதுனால இப்போ வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை செய்கிறதுனால நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம்னால ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எண்ணெய் வேணும்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை நெய் உங்கள் விருப்பப்படி. இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான ஃபுட்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க, ஃபில்லிங்காகவும் இருப்பான் வயிறு. அதோடு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கிறதுனால அவங்க நல்லா வந்து வெயிட் கெயின் பண்ணுவாங்க. பொதுவாகவே ஒரு ஒரு சில குழந்தைங்க என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வந்து ஏறவே ஏறாது, ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்லாம் கொடுக்கலாம். இப்போ அடுத்த ஃபுட்டு செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சை பயிறு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, கொஞ்சமாக வந்து சிறுபருப்பு அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் குழந்தைக்கு ஒரு ரெண்டு தடவை போல் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். ஒரு நாலு வயசு குழந்தைக்கு. இதை விட இன்னும் கம்மியாக வேணுன்னா நீங்கள் மிக்சிங் பண்ண வச்சு அதுலேருந்து ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, இதை சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை லைட்டாக சூடு பண்ணி அதில் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேகணும். நல்லா வேகும்போது இதில் கொஞ்சமாக ஒரு இவ்வளோ தான், ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி அதையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் நம்ம உப்பு ஒரு சிட்டிகை போல் சேர்த்துட்டு கொதிக்க வச்சு நல்லா வந்து வேக வைக்கணும். இதை நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக நல்லா குழஞ்சி வந்துடும். இப்படி பாத்திரத்தில் செய்யும்போது இதில் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கரெக்டாக ஆகணும். கேரட் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கோம். கேரட் வந்து ஆப்ஷனல் தான். இது வெறும் காய்கறிகள் இல்லாமல் வெறும் பருப்பு வச்சு கூட செய்யலாம். பருப்பு வந்து எல்லா விதமான பருப்பு நம்ம வீட்டுக்கு வாங்கும்போது அதில் எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி வந்து சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வெந்த அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து வெல்லம் லாஸ்ட்டில் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். குழந்தைங்க வந்து காரமாக சாப்பிட மாட்டாங்க, இனிப்பு தான் நல்லா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ நல்லா வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ப்ளஸ் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காரம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டு வந்து ஆட் பண்ணும்போது நடுவில் நடுவில் இந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க. இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குற அம்மாமார்களும் இது சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மூணு ஃபுட்டில் உங்களுக்கு எந்த ஃபுட் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.